அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குக்கரில் தான் இந்த ரெசிபி செய்ய போகிறேன். குக்கரில் இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு பிரியாணியில் 2 சின்ன துண்டு பட்டை, அப்புறம் அன்னாசி மட்டும் 2 சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஸ்லைஸாக. இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌனிஷாக கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். நான் பச்சை வாசனை போகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 பச்சை மிளகாவும் மல்லி புதினா ஒரு கைப்பிடியும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நாங்கள் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே அந்த மசாலாவிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி விட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த தக்காளிலாம் நல்லா மெசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா மெசிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மசாலா பரண்டு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் தோல் சீவி இந்த மாதிரி நான் இப்போ இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் பேபி பொட்டேட்டோ தான் எடுத்திருக்கேன். எனக்கு இதுதான் இருந்துச்சு. நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் அதை நீங்கள் 4 சைஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் இந்த உருளைக்கிழங்குகளையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இதிலே வந்து நல்லா வதக்கி விட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விடணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டோடனே அதுக்கு மசாலா பிடிக்கிறது, உப்பு பிடிக்கிறதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வேக விடுவோம்.
இப்போ உருளைக்கிழங்குலாம் நல்லா வந்து ஒரு ஆஃப் பாயிலுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் ரைஸ் வந்து இதில் வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருந்தேன். நான் அரை மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ 2 கப் ரைஸ்க்கு நான் வந்து 1 கப்புக்கு 2 கப்புங்கிற மாதிரி அளவு கூட ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றி நான் 5 டம்ளர்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நான் 5 டம்ளர் அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து உப்பு பத்துதான்னு பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் கடைசியாக நான் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன், மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி இல்லாமல் ரைஸை வடிகட்டி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் குடிச்சு பார்த்து உப்பு பத்தலை அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டு விசில் போடலாம். நான் இதை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா 3 விசில் விட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா அருமையான கமகமன் உருளைக்கிழங்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவையும் கொடுங்க.